தமக்காக பணம் வாங்காமல் இசைஞானி இளையராஜா இசையமைத்து கொடுத்துள்ளார் என நடிகர் ராமராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை சாலிகிராமத்தில் சாமானியன் படக்குழுவின் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் நடிகர் ராமராஜன், படத்தின் தயாரிப்பாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய நடிகர் ராமராஜன், தமக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர், இயக்குநர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் என தெரிவித்தார். தமது திரைப்படங்களை கிராம மக்கள் இன்றளவும் கொண்டாடி வருவதற்கு காரணம் இளையராஜாவின் இசை என தெரிவித்தார். இந்த படத்தில் சாமானியன் என்ற ஒரு தலைப்பை சொன்ன உடனே ஒப்புக்கொண்டு விட்டேன் எனவும் நடிகர் ராமராஜன் தெரிவித்தார்.
ஒரு ஸ்டேஜில் டைரக்டரும் ப்ரொடியூசர் சொல்லி இளையராஜா எப்போ இருக்கும்? ஐயோ சார், எப்படா கேட்பீங்க சார், ரொம்ப வருஷம் ஆச்சு சார் அண்ணன் படம் 2000ல் பண்ணது சார், 23 வருஷம் ஆச்சு. உடனே கூட்டிகிட்டு ஓடனே ராஜான்ட்டேன். ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை, அதனால தான் நான் உங்களை ப்ரெஸ் பண்ணல. ஒரு சீக்வன்ஸ் தான் இருக்கும். பட் அதை அண்ணன்ட்ட கேட்டேன்னா அண்ணன் அழகாக சொன்னார், ராஜா அண்ணன், ஏய் நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பாட்டு எதிர்பார்ப்பான், நீ பாட்டே இல்லாமல் படம் கொண்டாந்துருக்கீங்கன்னாரு. இல்லைண்ணே யாருமே வரலண்ணே, இவங்க தான் வந்தாங்க, பண்ணி கொடுத்துருக்கண்ணே, பண்ணி கொடுத்துருக்கேன். அழகாக ஒரு பாட்டு போட்டார்.